நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் kadayanallur அருகே இடைகால் அப்படிங்கிற இடத்துல 2 தனியார் பேருந்துகள் மோதி கொண்டதுல 7 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 60 பேர் காயமுற்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. ஒட்டுமொத்த தென்காசி மாவட்டத்தையும் இந்த சம்பவம் உலுக்கி போட்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, ராஜபாளையத்திலிருந்து ஒரு தனியார் பேருந்து KSR அப்படிங்கிற தனியார் பேருந்து சங்கரன் கோயிலை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. தென்காசியிலிருந்து கோயில்பட்டி நோக்கி கடையனூர் வழியாக MR Gopalan அப்படிங்கிற ஒரு தனியார் பேருந்து போய்கிட்டு இருக்கு. இந்த KSR பேருந்து வந்த சாலையில் ஒரு அரசு பேருந்து போயிட்டு இருக்கு. அந்த அரசு பேருந்தை முந்துவதற்கு இந்த KSR பேருந்துடைய ஓட்டுநர் முத்துச்செல்வம் முயற்சி பண்ணியிருக்காரு. முயற்சி பண்ணும்போது எதிர்புறமாக வந்த இந்த MR Gopalan பேருந்து மீது மோதிடுறாரு. இதான் நடந்திருக்கு. அதாவது ஒரு அரசு பேருந்தை முந்துவதற்கு முயன்றதுல இந்த விபத்து நிகழ்ந்துச்சு. 2 தனியார் பேருந்துகளும் நேருக்கு நேராக, அதாவது கொஞ்சம் கூட இதில் நேருக்கு நேராக அப்படியே மோதிக்குது. கிட்டத்தட்ட அந்த KSR பேருந்துல டிரைவர் சீட்டை தவிர இந்த பக்கம் இருந்து பாதி வண்டியவே காணும், அப்படியே அப்பளம் போல நொறுங்கிருச்சு. ஒரு பேருந்து கிட்டத்தட்ட நொறுங்கி பாதி வண்டி உள்ள போகுதுன்னா எவ்வளவு வேகத்தில் அவர் முந்திருப்பார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். சம்பவ இடத்திலேயே கிட்டத்தட்ட 6 பெண்கள் ஒரு ஆண் உட்பட 7 பேர் இறந்து போகிறாங்க. 7 பேருமே வந்து 2 பேர் வந்து ஒருத்தவங்க வந்து அரசு ஊழியர், இன்னொருத்தவங்க வந்து தனியார் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். எல்லாருமே வந்து அந்த முன் சீட்டில் பெரும்பாலும் பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் பெண்கள் அதிகமாக இறந்துருக்காங்க. சில பேர் காயமுற்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்காங்க. இந்த மரணம் மிகப்பெரிய அளவில் அந்த குடும்பத்தில் சோகத்தை ஏற்படுத்திருக்குது. ஒரு 2 பிள்ளைகளோடு தாய் இழந்து போயிட்டாங்க. அந்த தாய் இல்லாமல் அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க போகிறேன்னு சொல்லி அந்த தகப்பனார் கதறின கதறல் வந்து தென்காசி மாவட்டத்தை உண்மையிலேயே உலுக்கிருச்சு. அந்த காணொலியை பார்க்கும்போதே நமக்கு கண்ணீர் வடிக்குது. அவர் சொல்றார், என்ன தப்பு நாங்கள் பண்ணோம், இந்த பேருந்தில் பயணப்பட்டதை தவிர நாங்கள் என்ன தப்பு பண்ணணும், உன்னுடைய அலட்சியத்தினால, உன்னுடைய வேகத்தினால, உன்னுடைய திமிர்த்தனத்தினால நாங்கள் இன்னைக்கு வந்து பலியாகி நிற்கிறோம். அந்த 2 டிரைவரும், இந்த டிரைவருக்கு சம்பந்தமே இல்லை. MR Gopalan பேருந்தை ஓட்டி வந்த டிரைவருக்கு சம்பந்தமே இல்லை. அவர் சாதாரணமாக போய்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த KSR பேருந்தை ஓட்டி கொண்டு வந்த ஓட்டுநருடைய அலட்சியத்தினால, அவருடைய முந்திட்டு போயிடணும், அரசு பேருந்தை முந்திட்டு போகணும். ஏன் அரசு பேருந்தை முந்திட்டு போகணும்? அரசு பேருந்து முன்னாடி போயிட்டு இருக்கு, அதே ரூட்ல போய்கிட்டு இருக்கு. அதே ரூட்ல அந்த அரசு பேருந்து போகும்போது அங்க இருக்க பயணிகளை அது ஏற்றிடும். இவர் முன்னாடியே போய் ஏற்றும் போது அந்த பயணிகள் இங்கே ஏற்றிடுவாங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் நடக்கிறது. அரசு பேருந்தை முந்திட்டு போய் முன்னாடியே போய் ஒரு அந்த அரசு பேருந்து எந்த டயத்துக்கு வருதோ அந்த டயத்தில் வண்டி எடுக்கிறது, எடுத்துட்டு போய் முன்னாடி போய் அந்த பயணிகளை பூரா ஏற்றி வண்டியை ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இந்த விபத்து நடந்திருக்கிறது.
கேஎஸ்ஆர் வந்து ஏறி வந்துட்டாப்ல. நீங்க வண்டியை பார்த்தா, நானும் டிரைவர் தான், வண்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எவ்வளோ கோபால் வந்து ஒதுங்கிட்டாப்ல. அவன் ஏறி வர்றது சரின்னு சொல்லி ஒதுக்கிட்டாப்ல.
எவ்வளவு பேர் அடிபட்டிருப்பாங்க?
40 பேர் இருக்கும்.
சாலை வந்து மோசமான சாலை, மோசமான சாலையினால எதிர்ப்புறம் வரக்கூடிய வாகனம் தெரியல, அதனால விபத்து அப்படின்னா சரிங்க, இது விபத்து. அது ஆக்சிடென்ட்ங்கிறது வந்து என்ன சொல்ல, ஒரு விதிவிலக்கு தானே அது. அதுவே வந்து விதியாக மாறிடாது, விதிவிலக்கானது ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது. ஒரு சாலை மோசமாக இருந்து அந்த இடத்துல இது விபத்து நடந்துச்சு, ஒரு டேனிங், அது திரும்பும்போது முன்னாடி வரக்கூடிய வாகனம் தெரியல, பனிமூட்டமாக இருந்துச்சு, முன்னாடி வரக்கூடிய வாகனம் தெரியல, இருட்டு, முன்னாடி வர வாகனம் தெரியல, ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது கவனிக்காம அடிச்சுட்டு போயிட்டோம் நாங்கள், ஸ்பீட் பிரேக்கர் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல. இல்லை உள்ளே வந்து மாடுகள் வந்துருச்சு, இல்லை ஒரு ஆடு உள்ள வந்துருச்சு, இல்லை ஒருத்தன் பைக்கில் போனவன் குறுக்க வந்துட்டான், ஒருத்தன் குடிபோதையில் குறுக்க வந்துட்டான் அப்படின்னா அது விபத்து. ஆனால் இதில் எதுவுமே இல்லை. குடிபோதையில் யாரும் குறுக்க வரல, ஆடு மாடுகள் குறுக்க வரல, மனிதர்கள் யாரும் குறுக்க வரல, வேற எதுவும் வண்டிகளும் குறுக்க வரல. முந்தி செல்ல வேண்டும், முன்னாடி செல்ல வேண்டும், விரைவாக செல்ல வேண்டும், அவசர அவசரமாக போக வேண்டும், முன்னாடி போய் இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸை ஏற்றி தன்னுடைய வண்டியை ஃபுல் பண்ணும் அப்படிங்கிற தனியாருடைய போட்டி மனப்பான்மையில தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இது தமிழ்நாடு முழுமைக்குமே தனியார் பேருந்துகள் கட்டுப்படுத்தப்படிய வேண்டிய நேரம் இது. இந்த பேருந்து இப்போ இந்த KSR பேருந்து விபத்துக்குள்ளாக்கி 7 பேர் இறந்து போயிட்டாங்க. 7 பேர் இறந்து போனதுனால இந்த KSR பேருந்துடைய உரிமத்தை இன்னைக்கு தமிழ்நாடு போக்குவரத்துறை ரத்து பண்ணியிருக்கு. தமிழ்நாடு முழுக்க இப்படி என்னைக்காவது தனியார் பேருந்துகள் வேகம் சரியா கடைபிடிக்கிறாங்களா, இப்படி ஒழுங்கா பேருந்தை பயணிக்கிறாங்களா, இந்த முந்தி செல்றத விபத்துகள் நடைபெறதா, என்னைக்காவது போக்குவரத்துறை கண்காணிச்சுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்துக்குது. வெளிநாடுகளில் இது போல விபத்துகள் நிகழுது, இது போல பேருந்துகள் இருக்கு, தனியார் பேருந்துகள், அரசு பேருந்துகள் இருக்கு. என்னைக்காவது இது மாதிரி விபத்துகள் இருக்குன்னா விபத்தை குறைக்கக்கூடிய வேக கட்டுப்பாட்டு கருவிகளை கொண்டு வராங்க. கண்ட்ரோல் செய்யக்கூடிய GPS சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பேருந்தில் ஒரு ஜிபிஎஸ்ஸை பொருத்திடுறாங்க. நீ ஜிபிஎஸ்னா அது வெறுமனையாக லொக்கேஷனை கண்காணிக்கக்கூடிய கருவி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் ஒரு வண்டி ஒரு குறிப்பிட்ட வேகத்தை தாண்டி போகுது அப்படின்னா அந்த ஜிபிஎஸ் கருவியின் மூலமாக ஒட்டுமொத்தமான ஒரு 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 அமைப்பு வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு கண்ட்ரோல் ரூம். அந்த கண்ட்ரோல் ரூம்லேருந்து அந்த வண்டி குறிப்பிட்ட வேகத்தை இந்த இடத்துல கடந்து போகுது அப்படின்னு ஒரு அலாரம் வரும். அதன் அடிப்படையில் உடனடியாக எச்சரிப்பாங்க. அந்த வண்டியினுடைய வேகத்தை குறைக்க சொல்லுவாங்க. அந்த வண்டியினுடைய வேகத்தை இங்கிருந்து குறைக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் கண்ட்ரோல் செய்யறதுக்கான அலர்ட் கொடுக்கப்படும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டி எடையை ஏற்றுறாங்க. அது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு பெரிய ட்ரக் இருக்குது, ஒரு ஒரு பெரிய கூட்ஸை ஏற்றுறாங்க, இல்லை ஒரு ஒரு கல்குவாரியில் ஒரு கல்லை ஏற்றுறாங்க, ஒரு அளவுக்கு அதிகமாக ஏற்றிட்டாங்க, எக்ஸஸாக ஏற்றுறாங்க அப்படின்னா இங்கே அலர்ட் வந்துடும். வெயிட்ல இருந்து அதனுடைய வேகத்திலிருந்து வண்டி உனக்கு வண்டியை காணாமாக்க முடியாது, வண்டியை கடத்த முடியாது, எல்லாத்துக்கும் சிஸ்டம் வந்துருச்சு. அதை வளரும் நாடு, டிஜிட்டல் இந்தியா, வல்லரசு இந்தியா, நாங்கள் தொலைநோக்கு பார்வையில் இருக்கிறோம், வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு என்னைக்கு அறிமுகப்படுத்துகிறதோ அப்போ தான் இந்த விபத்துகள் கட்டுப்படுத்தப்படும். விபத்துகளை தவிர்க்கவே முடியாது. விபத்துகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு தூக்கத்தினாலேயோ, தூக்கமின்மையினாலேயோ, கவனக்குறைவாலேயோ சரக்கு போட்டு வண்டி ஓட்டிடுவான் சில பேர். சரக்கு போட்டு வண்டி ஓட்டி எத்தனை விபத்துகள் நடந்திருக்குது. பள்ளி பேருந்துகள், தனியார் பேருந்துகள், அரசு பேருந்துகள் நிகழ்ந்திருக்கிறது. அதை தவிர்க்க முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் கட்டுப்படுத்தப்படலாம். தென்காசி மாவட்டத்தில் கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு தனியார் பள்ளியினுடைய வாகனம் விபத்துக்குள்ளாகி மாணவர்கள் மாணவிகள் இறந்து போனாங்க. அதுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பியும் அதே போல அதே மாவட்டத்தில் மீண்டும் ஒரு கோர விபத்து, 7 பேருடைய மரணம் என்பது நமக்கு வெறும் செய்தி. ஆனால் அந்த 7 பேருடைய குடும்பத்துக்கு இல்லை, ஒரு தென்காசி மாவட்டம் வருவாய்த்துறையை சார்ந்த ஒரு பெண் அதிகாரி, 30 வயசு அதிகாரி இறந்து போனாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு கணவர் இல்லையா, குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை யார் பார்த்துக்கொள்வா? ஒரு தனியார் பள்ளியில் கடையில் உள்ள தலைமை ஆசிரியர் இருந்த ஒரு பெண் இறந்து போனாங்க, ஒரு தலைமை ஆசிரியர். அந்த குடும்பம் இன்னைக்கு நிற்கதியாக நிற்கிது. அந்த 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 அம்மாவுடைய வருமானத்தை நம்பி இருந்த அந்த குடும்பம் இன்னைக்கு நிற்கதியாக நிற்கிது. அதே போல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு 55-60 வயசு, ரெண்டு பேருமே ஸ்பாட்டில் இறந்து போனாங்க. அந்த பிள்ளைகளுடைய மனநிலை என்னவா இருக்கும்? 7 பேருக்கும் 7 குடும்பங்கள் இருக்கு, 7 பேர் 7 துயரம். அதுபோல் கையில் அடிபட்டவங்க, காலில் அடிபட்டவங்க, எப்பவுமே இறந்தவங்கள பேசுவோம். அடிபட்டவங்க இன்னும் குத்துயிரும் கொலையுருமாக தென்காசி மற்றும் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு 60 பேர் இருக்காங்க. அந்த டிரைவர் தப்பிச்சு போயிட்டான், அவன் லைசன்ஸ் ரத்தானா அவன் ஏதோ வேலைக்கு போயிடுவான். அந்த கவர்மெண்ட் அந்த பஸ்ஸு இப்போ லைசன்ஸ் ரத்து பண்ணுவாங்க, திருப்பி மேல்முறையீடு போய் அவங்க போக்குவரத்துறையில் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதை கவனிச்சா அந்த பஸ்ஸுக்கான உரிமத்தை கொடுத்து பஸ்ஸை வேறு ரூட்டில், இந்த ரூட்டு தான் ரத்து செய்யப்படுது, வேறு ரூட்டில் பஸ் வாங்கிட்டு ஓட்டி போயிடுவான். அந்த முதலாளி ஃபைனை கட்டிட்டு போயிட்டே இருப்பான். அரசுக்கு என்ன, செத்தவங்களுக்கு 3 லட்சம், காயம் பட்டிருக்கு 50,000 அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்கும். கள்ளச்சாராயம் குடிச்சதான் 10 லட்சம், கூட்ட நெரிசல் செத்தா 10 லட்சம், இந்த மாதிரி துள்ள துடிக்க ஒரு பேருந்து ஓட்டுநருடைய அலட்சியத்தினால செத்தா 3 லட்சம். எப்படிப்பட்ட அரசு பார்த்தீங்களா? அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் இனிமேல் இது நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை அப்படின்னா அது கிடையாது. அப்போ அதுக்கான வேக கட்டுப்பாட்டு கருவிகளை இந்த GPS போன்ற சிஸ்டத்தை முழுமைப்படுத்தும் போது மட்டும்தான் இந்த விபத்துகள் முழுமையாக தவிர்க்கப்படும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.